வணக்கம். இன்றைய பதிவில் நோய் தீர்க்கும் சிறப்பு மந்திரம். இது வந்து பிள்ளையாருக்கு உண்டான மந்திரம். இந்த பதிவு பார்க்கலாம் வாங்க. வணக்கம். இன்றைய அவசர உலகில் தினமும் நாம் சந்திக்கும் வேலைகளால் இன்னல்களால் பலவிதமான நோய்களுக்கு ஆட்படுகிறோம். இப்படி நாள் முழுவதும் மிகவும் அலைச்சலோடு டென்ஷனாக இருந்து ரொம்ப பிரச்சனையோட இரவில் தூங்கி எந்திரிச்சு காலையில் அவசர அவசரமாக ஆஃபீஸ்க்கு போய் திரும்ப வீட்டுக்கு வந்து இதே ரொட்டீனாக பண்ணிகிட்ருக்கும்போது மனதளவுலையும் உடல் உடல் அளவுலேயும் நிறைய பிரச்சனைகள், நோய் நொடிகள் வரும். இப்போ நாங்கள் சொல்ல போகிற மந்திரத்தை வந்து தினமும் மூன்று முறை உச்சரிக்க இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் படிப்படியாக விடுபடுவதை கண்கூட காணலாம் காணலாம். வாங்க அந்த பதிவு பார்ப்போம். உடல் நலமும் பொருளாதார நலமும் சிறந்து விளங்க இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். தினமும் மூன்று முறை சொல்வதால் பல பிரச்சனைகளிலிருந்தும் உடல் ஆரோக்கியத்திலும் நம்மை நாமே காத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு ஸ்லோகம் இப்போ பார்க்கலாமா? அந்த ஸ்லோகம் என்னென்னா, ஸ்ரீ வைத்தியநாதம் கணநாதம் பாலாகு பாலாம்பிகை நாதம் அலம் குஜர்த்த சதா பிரபத்தியே சரணம் பிரபத்தியே முதே பிரபத்தியே சிவலிங்க ரூபம். இவ்வளோதான். இந்த ப ஸ்லோகத்தை தினமும் மூணு முறை சொல்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த மந்திரத்தை வந்து நல்ல வேதம் அறிந்த மூத்தவர்களிடம் எப்படி உச்சரிக்கணும்னு கற்று கற்றுக்கொண்டு தினமும் மூணு முறை சொல்லி வர்றது ரொம்ப விசேஷம். இது சொல்ல முடியல, இது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து இது தமிழில் வந்து வைத்தியநாதா கணநாதா பாலாம்பிகை நாதா சிவலிங்க ரூபனே உம்மை எப்பொழுதும் பூஜிக்கிறோம், எங்கள் நோய் நொடிகளை நீக்கி நலம் அருள்வாய் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறதும் ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. வணக்கம் நண்பர்களே.